வணக்கம், big topic with Karthick MaayaKumar. கேரளாவில் நடந்திருக்க ஒரு கொடூரம் ஒட்டுமொத்த இந்தியாவையும் உலுக்கி எடுத்திருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வெளி மாநில தொழிலாளர்கள் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாநிலத்திலையும் நிறைய பிரச்சனைகள் இருக்கும் பார்த்தீங்களா? அதில் ஒரு பிரச்சனையாக தான் இதை பார்க்குறாங்க. ஏன்பா வெளி மாநிலத்திலேருந்து ஒரு மாநிலத்துக்கு வேலை செய்ய வராங்கன்னா அதை ஏன் பிரச்சனையாக பார்க்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக இதை மற்ற மாநிலங்களில் இருக்கிறவங்க கேட்கறது வேறு. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும் என்னென்னலாம் கடந்த காலத்தில் நடந்துச்சு, இங்கே நடந்த ஒரு விஷயம் ஆல் இண்டியா லெவலில் எந்த அளவுக்கு பெரிய பேசு பொருளாக மாறுச்சு, tamil nadu police வரைக்கும் விளக்கம் கொடுக்குற வரைக்கும் அந்த விஷயம் எந்த அளவுக்கா போச்சு, நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வர வெளிமாநில தொழிலாளர்களை பாதுகாக்கிறது நம்ம கடமைன்ற விஷயம் எந்த அளவுக்கு எல்லாருக்கும் புரிய வைக்கப்பட்டுச்சு, இதெல்லாம் நம்ம கடந்து வந்திருக்கோம். இப்போ ஏற்பட்ட ஒரு சூழல் நிலவிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் இதே வெளிமாநில தொழிலாளர்கள் சார்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை கேரளால இப்ப அரங்கேறி இருக்கு. உச்சகட்ட கொடுமைங்க, உச்சகட்ட கொடுமை. வெளிமாநில தொழிலாளர்கள் மட்டும் சார்ந்து நான் சொல்லலை, எந்த ஒரு குழந்தைக்கும் இப்பேற்பட்ட நிலைமை வந்துடவே கூடாது, அப்பேற்பட்ட நிலைமை வந்திருக்கு. இதுல என்ன கொடுமைனா, பாதிக்கப்பட்டவங்களும் வெளிமாநில தொழிலாளர்கள், இன்னொரு பக்கம் அந்த பாதிப்பை ஏற்படுத்தினா பார்த்தீங்களா அவனும் வெளிமாநில தொழிலாளர் தான். இந்த கேரளாவோட ஆலுவா பகுதி இருக்குல்ல, அந்த பகுதியில் ஒரு குடியிருப்பு கட்டடம் இருக்கு. அந்த கட்டடத்துல வசிக்கிறவங்க தான் bihar தம்பதி. நிறைய ஃபேமிலி இருக்கு, அதுல இந்த ஃபேமிலியே ஒண்ணு. கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளா இந்த தம்பதி அங்க கேரளால தங்கி தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வெளிமாநில தொழிலாளர்கள் கேரளா பொறுத்த வரைக்கும் அவங்க இது போல கூலி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களே. இந்த தம்பதிக்கு 4 குழந்தைங்க. அதுல ரெண்டாவதா பிறந்த குழந்தைக்கு 5 வயசுங்க, அந்த சிறுமிக்கு வயசு. கடந்த 28ஆம் தேதி என்ன ஆகுது, வழக்கம் போல அப்பா வேலைக்கு போயிட்டு இருக்காரு. அம்மா அந்த வீட்டில் இருக்க துணிகள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் துவைக்கிறதுக்காக அவங்க அந்த துணி துவைக்கிற வேலையை ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் ஒட்டுமொத்தமாக 4 குழந்தைங்க சொன்ன பார்த்தீங்களா, அதில் 3 குழந்தைங்க, ஒரு குழந்தை மிஸ்ஸிங். அந்த ரெண்டாவதா பிறந்த 5 வயது குழந்தை சொன்ன பார்த்தீங்களா, அந்த சிறுமி மிஸ்ஸிங். அம்மா முதல்ல என்ன நினைச்சிருக்காங்க, சரி பக்கத்து வீடுகள்லாம் விளையாடிட்டு இருப்பா, வீட்டுக்கு வந்துருவா, நாம நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்ட்டு அவங்களும் துணி துவைக்கிறத கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. 1 மணி நேரம் 2 மணி நேரம்னு அப்படியே டைம் போயிட்டே இருக்கு. குழந்தை வீட்டுக்கு வரல. பதறி போனால் அந்த அம்மா அவங்களோட ஹஸ்பண்டுக்கு தகவலை தெரிவிச்சுட்டு எல்லாருமே சேர்ந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. பாவம் வெளிமாநிலத்துலேருந்து வந்திருக்காங்க, அங்கே லோக்கலில் எத்தனை பீப்புளை இவங்களுக்கு தெரிஞ்சிருக்க போகுது. இவங்க முடிஞ்ச அளவு தேடுறாங்க, ஆனால் குழந்தை கிடைக்கவே இல்லை. அந்த தம்பதி பதறிட்டு இருக்காங்க. சரின்ட்டு அங்கிருந்த போலீஸ் ஸ்டேஷன்ல புகாரை கொடுத்துட்டாங்க. இது போல என்னோட மகளை திடீர்னு காணோம், மற்ற 3 குழந்தைங்களும் வீட்டில் இருக்காங்க, அவ ஒருத்தி மட்டும் மிஸ்ஸிங் அப்படின்ட்டு அவங்க கதறி அழுதபடியே புகாரை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. போலீஸாரும் வழக்கு பதிவு பண்ணி விசாரணை பண்ணிட்டு இருக்க அதே கையோடு குழந்தை எங்க போயிருக்கலாம் இதை சார்ந்து ஃபுல்லா தேடுதல் வேட்டையில ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அவங்க ஃபர்ஸ்ட் ப்ரொசீஜரா என்ன பண்றாங்க, இந்த குழந்தையோட வீட்டு பகுதி இருக்குல்ல, அதை சுற்றி எங்கெங்கெல்லாம் சிசிடிவி கேமராஸ் இன்ஸ்டால் பண்ணப்பட்டிருக்கு அதை ஃபுல்லாக பார்க்குறாங்க. அந்த சிசிடிவி கேமராஸை கண்டுபிடிச்சி அதில் இருக்கிற ரெக்கார்டிங்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதை ஃபுல்லாக எடுத்து ஆய்வு பண்ணுறாங்க. அப்போதாங்க அந்த குழந்தை அந்த சிசிடிவி கேமராவில் பதிவான விஷயம் போலீஸ்க்கு தெரிய வருது. ஓகே, குழந்தைய ஸ்பாட் பண்ணிட்டோம், ஆனால் குழந்தை கூட யாரோ இருக்கானே, அவ யாருன்னு சொல்லிட்டு அவ அந்த குழந்தை கூட இருக்க தொடர்ந்த காட்சிகள் இருக்கு பார்த்தீங்களா, அதை ஃபுல்லாக நீட்சியாக ஒவ்வொரு கேமரா ஆங்கிளையும் போலீஸார் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு காட்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜூஸ் கடையில் அந்த குழந்தைக்கு அந்த ஒரு நபர் ஜூஸ் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கான். இதுக்கப்புறமா இந்த சாலையில் அந்த குழந்தைய அப்படியே கையை பிடிச்சி கூப்பிட்டு போயிருக்கான். இது எல்லாமே அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் தெளிவாக பதிவாகிருக்கு. ஸோ போலீஸார் கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, இந்த ஆள் தான் குழந்தைய கூப்பிட்டு போயிருக்கான். குழந்தை இப்போ எங்கே இருக்கா, என்ன ஆனா எதுவுமே நம்மளுக்கு தெரியல. ஸோ நம்ம இந்த ஒரு விஷயத்தை அடிப்படையாக வச்சு தேடலான்னு சொல்லிட்டு அந்த நபரோட முகம் இருக்குல்ல, சிசிடிவி கேமராவில் பதிவான அந்த முகம், அந்த முகத்தை அடிப்படையாக வச்சுக்கிட்டு இவங்க ஃபுல்லாக தேடுதல் வேட்டையில் அந்த நபர் சார்ந்து ஈடுபடுறாங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இவன் தான் அந்த நபர். வயசு 28ங்க. இவன் பேரு அஷ்ஃபக் ஆலம். இவன் ஆக்சுவலாக கேரளாவை பூர்வீகமாக கொண்டவன் கிடையாது. இவனும் ஒரு வெளி மாநில தொழிலாளர் தான். என்னப்பா மரியாதை இல்லாமல் பேசுறேன்னு கேட்டிங்கன்னா, அவன் பண்ணியிருக்கிற வேலையெல்லாம் சொல்கிறேன், அதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் நீங்களே இந்த அளவுக்கு மரியாதை கொடுத்து பேசுறேன்னு என்ன கேட்பீங்க. அந்த அளவுக்கு தான் பண்ணி வச்சிருக்கான். திரைப்படங்களை மிஞ்சின கொடூர காட்சிகள்னு சொல்லுவோம்ல, அப்பேற்பட்ட ஒரு விஷயம்தான் இவனால இப்ப கேரளால அரங்கேற்றப்பட்டிருக்கு. பீகார்ல இருந்து வந்தோமா வேலையை மட்டும் பார்த்தோமான்னு இல்லாம இவன் ஒரு விஷயத்த பண்ணி தொலைச்சிருக்கான் பாருங்க. இவன் என்ன கொடுமையை பண்ணியிருக்கான்றதை நான் போக போக சொல்றேன். அதுக்கு முன்னாடி இவன் யாருன்றதை பத்தி சொல்லிடுறேங்க. இந்த ஆலம் இருக்கால, இவன் அந்த சிறுமியோட வீடு இருக்குல்ல, அந்த குடியிருப்பு கட்டடத்துல அந்த சிறுமியோட குடும்பம் ஒண்ணு. அதுக்கப்புறம் இவன் அந்த கட்டடத்துல ஒரு அறையில தங்கிட்டு இருந்திருக்கான். இந்த ஃப்ளோர்ஸா பிரிச்சிருப்பாங்களா, அதுல ஒரு ஃப்ளோர்ல இவன் அறை எடுத்து தங்கிட்டு இருந்திருக்கான். இவன் அங்க இருந்ததுல இருந்து இந்த சிறுமியை நோட்டமிட்டு இருந்திருக்கான். ஆக்சுவலா அந்த சிறுமிகள் சார்ந்து வன்கொடுமை நிகழ்த்துறதுக்கு ஒரு சில பேர் எப்படா அவங்களை இரையா மாத்தலாம்னு சொல்லிட்டு அலைஞ்சுக்கிட்டு இருப்பானுங்களே, அதுல ஒருத்தன் தான் இவனும். இவன் என்ன பண்றாங்க போலீசார், அந்த ஃபுட்டேஜ் அடிப்படையில தேடி கண்டுபிடிச்சு அரெஸ்டே பண்ணிட்டாங்க. இவன் அரெஸ்ட் பண்ணப்பட்ட நேரத்துல ஃபுல்லா போதை இருந்திருக்காங்க. யார் அவன்கிட்ட என்ன கேட்கறாங்க எதுவுமே அவனுக்கு தெரியல. சரி, இப்ப விசாரிச்சா வேலைக்கு ஆகுதுன்னு சொல்லிட்டு போலீசார் காத்துட்டு இருந்திருக்காங்க. சில மணி நேரங்கள் அப்படியே உருண்டு ஓடுது. அவனுக்கு போதை தெளிஞ்ச பிற்பாடு கேட்டிருக்காங்க, டேய் அந்த சிறுமியை கூட்டு போனியே, என்னாச்சு அந்த குழந்தைக்கு? இங்க நீ மட்டும் தான் இருக்க, அந்த பொண்ணை காணோம், ஆனா ஃபுட்டேஜில் அந்த பொண்ணு அவன் கூட இருந்தாங்களே எங்கன்னு சொல்லிட்டு இவனை பிடிச்சி கேட்டிருக்காங்க. இவன் ஆரம்பத்துல உளர்னவன் அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்கான், ஆமா நான் தான் அந்த சிறுமியை கூட்டு போனேன், கூட்டிட்டு போயிட்டு என்னோட நண்பர்கிட்ட நான் வித்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். காசு காசப்பட்டு அந்த குழந்தைய அந்த நண்பருக்கு வித்துட்டேன் அப்படின்னு இவன் சொல்லிட்டு இருக்கான். போலீசார் ஆரம்பத்துல அதை நம்பியிருக்காங்க. ஓ, இது போல குழந்தைங்களை கடத்தி விற்கிறவனா நீ அப்படின்ட்டு அங்கேயே விசாரிக்க வேண்டிய விதம்னு இருக்கும்ல, அது போல விஷயங்கள் சில நடந்திருக்கு. அப்ப இந்த ஆலம் சொன்ன பேர் தான் ஜக்கீர் அப்படின்ற பேருங்க. இந்த நபர்கிட்ட தான் குழந்தைய தான் வித்துட்டா அப்படின்னு சொல்லியிருக்கான். போலீசார் இவன் சொன்ன இந்த விஷயம் இருக்குல்ல, இதை அடிப்படையா வச்சுக்கிட்டு அப்படியே இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சாங்க. ஒருவேளை குழந்தை இவன் சொல்ற மாதிரி வித்திருந்தானா குழந்தை எங்க போய் இருக்கலாம், இந்த ஜக்கீருக்கு பின்னாடி ஒரு நெட்வொர்க் இருக்குமா அது இதுன்னு அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல ஃபுல்லா அவங்க விசாரணை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நேரத்துல தான் நம்ம நெஞ்செல்லாம் பதப்பதி வைக்கிற மாதிரி ஒரு காட்சி வெளியே வந்துச்சு.
என்ன நடந்திருக்குன்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களே, இது இந்த ஆலுவால இருக்க ஒரு மார்க்கெட் பகுதிங்க. அங்கே இந்த குப்பையெல்லாம் கொட்டி வைப்பாங்க. அந்த மார்க்கெட் பின்புறமாக பார்த்தீங்கன்னா இந்த ஆற்றங்கரை ஓரம் இருக்கும், நல்லா சேரும் சகதியமாக இருக்கும். அந்த இடத்துல தான் அந்த மார்க்கெட் குப்பை எல்லாத்தையும் கொட்டி வைப்பாங்க. அப்பேற்பட்ட குப்பை கிடங்குக்கு மத்தியில் ஒரு சாக்கு மூட்டை ஒன்று இருந்திருக்கு. ஆக்சுவலாக அது கேட்பாரற்று கிடந்திருக்கு. அங்கே இருக்கவங்களாம் நினச்சது, அந்த மார்க்கெட்டில் இருக்க வியாபாரிங்களா இருப்பாங்களா, அவங்களாம் குப்பை கொட்டுறப்ப நினச்சது, சரி இந்த குப்பைகளை ஒன்று தான் அது இருக்கும், ஏதோ உள்ள இருக்க பொருட்கள் வீணானதை எடுத்து இவங்க மூட்டை கட்டி போட்டிருக்காங்க போல இருக்கு அப்படின்னு அவங்க நினச்சிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா தான் ஒரு சிலர் அந்த மூட்டை கிட்ட அப்ரோச் பண்றப்ப சந்தேகம் வந்துட்டு இருக்கு. ஏன்னா சமூக விரோத செயல்கள் நிறைய நடக்கிற இடம் இந்த பர்டிகுலர் இடமா. இந்த குடிக்கிறதுக்காக நிறைய பேரும் பாட்டில் எடுத்துட்டு வருவானுங்களே, அது இங்க நிறைய நடக்குமா? இதை தாண்டி இன்னும் ஒரு சில விஷயங்கள் என்ன சொல்லணும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், இதுவும் அங்கே நிறைய நடந்துட்டு இருக்குமா. அப்பேற்பட்ட இந்த இடத்துல இது போல ஒரு சாக்கு மூட்டை கிடைக்குதுன்னு அங்க இருக்கிற ஒரு சிலருக்கு மட்டும் சந்தேகம் வந்துட்டு இருக்கு. ஆனா பெரும்பாலான மக்கள் அது எப்பவும் போல குப்பையில ஒன்னதா இருக்கும்னு நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆனா ஒரு சிலர் சந்தேகம் வந்துட்டு இருக்கு. அந்த சாக்கு மூட்டை இருக்குல்ல, அது அப்படியே நெருங்கி போயிருக்காங்க. போக போக அவங்களுக்கு சந்தேகம் பலமாயிடுச்சு. இல்லை இது குப்பை மாதிரி தெரியல, வேற என்னவோன்னு சொல்லிட்டு நம்ம இதை பிரிக்க வேணாம், போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. அந்த குழந்தை காணாம போச்சு பார்த்தீங்கன்னா, அதுல இருந்து கரெக்டா 20 மணி நேரங்கள் கழிச்சு இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. அந்த கேட்பாரற்று கிடந்த சாக்கு மூட்டையை போலீஸார் அப்ரோச் பண்றாங்க அது கிட்ட. அதுக்கப்புறம் அவங்க திறந்து பார்த்தாங்க. அந்த மூட்டைக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு சிறுமியோட பிணம் இருந்துச்சுங்க. ஸோ இது போலாம் ஒரு பிணம் கிடைக்குது, இந்த இடத்துல கிடைக்குது, அந்த இடத்துல கிடைக்குதுன்னு போலீஸார் கண்டுபிடிக்கிறாங்கன்னா இந்த மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்ஸ் எது இதெல்லாம் வந்திருக்குன்னு சொல்லி அதை ஃபுல்லாக கிராஸ் செக் பண்ணுவாங்க. அதாவது இந்த ஒரு சடலத்தை பார்க்கும் போதே வயசு அவங்களுக்கு கிட்டத்தட்ட அவங்களால அப்ராக்ஸாக சொல்ல முடியும், 10 வயசு பொண்ணு, 15 வயசு பொண்ணுன்னு சொல்லிட்டு. இந்த ஒரு பணத்தை பார்க்கும்போதே போலீசார் கண்டுபிடிச்சிட்டாங்க வயசு இந்த அளவா இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஏஜுக்கு உட்பட்டு எந்தெந்த மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வந்திருக்குன்னு பார்க்குறப்ப அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் சொன்ன பார்த்தீங்களா, அந்த கேஸ் உள்ள வருதுங்க. இதெல்லாம் நடக்கிறது எப்ப 29ஆம் தேதி நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் போலீசார் என்ன பண்றாங்க, அந்த மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுத்த பேரண்ட்ஸை அந்த ஸ்பாட்டுக்கு வர வைக்கிறாங்க. வர வச்சுட்டு அந்த பிணம் இருக்குல்ல பாருங்க, சிறுமி, ஆனா பிணம்னு சொல்ல வேண்டியதா இருக்கு. அந்த குழந்தையோட முகத்தை பார்க்க வச்சிருக்காங்க. அந்த பேரண்ட்ஸ் பார்த்தவங்க கதறி அழுதுருக்காங்க. ஏன்னா இதுல மாநிலம் அந்த மாநிலம் இந்த மாநிலம் வேலை செய்யறதுக்காக வந்திருக்கோம், ஆனா பூர்வீகம் அங்க அங்கிருந்தா எமோஷன் அதிகமா இருக்கும், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த பேரண்டிங்ல எமோஷன் அப்படின்றது எல்லாருக்கும் சமமாக தான் இருக்கும். அவங்க வந்தவங்க பார்த்து கதறி அழுறதை பார்த்து போலீஸார் முடிவு பண்ணிட்டாங்க, ஓ அந்த குழந்தை தான் இந்த குழந்தை போல இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பேரண்ட்ஸும் அடையாளம் காமிச்சிட்டாங்களா, எங்களோட குழந்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரேத பரிசோதனைக்காக இந்த களமசேரி அரசு மருத்துவமனை இருக்குல்ல, அங்க இந்த பிரேதத்தை போலீசார் அனுப்பி வைக்கிறாங்க. இந்த அனுப்பி வைக்கிற வரைக்கும் இந்த வழக்கோட வீரியம்ன்றது பெருசா இல்லை, ஓகேவா? யாரோ குழந்தைய சாகடிச்சு போட்டிருக்காங்க மட்டும் தான் தெரிஞ்சிருந்துச்சு. ஆனா அந்த பிரேத பரிசோதனை முடிவு வெளியாச்சு பாருங்க, ஒட்டுமொத்த கேரளா மட்டும் இல்ல இந்தியாவே உலுக்கி போட்டிருக்குங்க.
என்னென்ன சொல்றாங்க அந்த ரிசல்ட்லன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிறுமியோட முகம், கைகள் இங்கே பலத்த காயங்கள் இருந்திருக்கு. அந்த சிறுமியோட பிறப்புறுப்பு இருக்குல்ல, அது உச்சகட்ட அளவுக்கு காயப்படுத்தப்பட்டிருக்கு. பாலியல் வன்கொடுமை செஞ்சதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதாவும் அந்த ரிசல்ட்ல சொல்லியிருக்காங்க. இதுக்கெல்லாம் மேல கழுத்தை நெரிச்சிருக்கானுங்க. அந்த பிஞ்சு கழுத்தை நெரிச்சிருக்கானுங்க. பண்ற கொடுமையெல்லாம் பண்ணிட்டு பார்த்தீங்களா எப்படி நின்றுகிட்டு இருக்கான். கேரள போலீசார் மேல மிகப்பெரிய அளவுக்கு எதிர்ப்புகள் பரவ ஆரம்பிச்சிடுச்சுங்க. ஏன்னா மக்கள்லாம் போலீஸார் ட்ரை பண்ணதை பத்தி பெருசா பேசல, ஆனா அந்த குழந்தைக்கு இப்ப ஏற்பட்ட நிலைமை ஏற்பட்டிருக்கல, இதை பத்தி பெருசா பேசும்போது ஆட்டோமேட்டிக்கா அங்க போலீசார் மேல களங்கம் விழுறது தவிர்க்க முடியாத ஒண்ணுதான். இது ஆக்சுவலாக அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கே தெரிஞ்சிருக்கு. இந்த கேரள போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அவங்க ஒரு ட்வீட்டை போட்டிருக்காங்க. ஆக்சுவலா பெரும்பாலும் போலீஸ் இதை பண்ண மாட்டாங்க. ஒரு கேஸ் சார்ந்து அதை கேஸா மட்டும் தான் பார்ப்பாங்களே தவிர இது போலாம் எமோஷனலாக அந்த விஷயத்தை பார்க்க மாட்டாங்க. ஆனா இந்த கேஸை பார்க்கறாங்க. அந்த ட்வீட்ல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க போலீஸ்னு பார்த்தீங்கன்னா, சாரி டாட்டர், மன்னிச்சிரு மகளே அப்படின்னு அர்த்தம். இப்பேற்பட்ட விஷயத்த கேரள போலீஸே ட்வீட்டா போட்டிருக்கு. இந்த ஆழம் இருக்கால, இவனோட பின்புலம் என்ன, இவன் மேல இதுக்கு முன்னாடி கேஸ் எதனா இருந்திருக்கான்னு சொல்லிட்டு இந்த bihar police இருப்பாங்க பாருங்க, அவங்க கிட்ட கேரளா போலீசார் ஒரு பக்கம் விசாரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுல இப்ப வெளியே வர தகவல் படி பாத்தீங்கன்னா, இவன் மேல ஏற்கனவே ஒரு சில வழக்குகள் பதிவு பண்ணப்பட்டிருக்கிறதா தகவல் கசிஞ்சுக்கிட்டு இருக்கு. போலீசார் ஒரு பக்கம் இவன் சார்ந்து bihar police கிட்ட இன்புட்ஸ் வாங்கிட்டு இருக்க அதே நேரம் தான் இந்த ட்வீட்டே அவங்க போட்டிருக்காங்க. இவ்வளவு பெரிய ஹேப்பனிங் ஒன்று நடந்திருக்குன்னா கேரளால இருக்க எதிர்கட்சிகள் சும்மா இருப்பாங்களா? அவங்க ஆதங்கத்தை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த எதிர்கட்சியினர் என்ன சொல்றாங்க, கேரளால போலீஸ் டிபார்ட்மெண்ட் தூங்கிக்கிட்டு இருக்கு, குழந்தைய கடத்தினது அன்னைக்கே கன்ஃபார்ம் ஆயிடுச்சுல, அந்த குடும்பம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சு, அப்புறம் இந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் எவனொருத்த குழந்தைய கூட்டு போறான் அப்படின்னா கண்டிப்பா கடத்தல் தான். அப்பேற்பட்ட விஷயம் அப்பயே பிரேக் அவுட் ஆனதுக்கு பிற்பாடும் போலீசார் இம்மிடியட்டா ரியாக்ட் பண்ணல, அவங்க காலதாமதம் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை அவங்க மட்டும் ஸ்பீடா ரியாக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த குழந்தை உயிரோடு இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி எதிர்கட்சியினர் சொல்றாங்க. ஒரு குழந்தைய கூட நம்மளால பாதுகாப்பா வச்சுக்க முடியல. இப்பேற்பட்ட மோசமான நிலையில கேரளா இருக்கிறத நினைச்சு எங்களுக்கெல்லாம் கஷ்டமா இருக்கு. மது, போதைப் பொருள், இதை ரெண்டுத்தோட புழக்கம் இருக்கு பாத்தீங்களா, இது கேரளால அதிகமாயிட்டு இருக்கு. இதை கேரள அரசு கட்டுப்படுத்த முடியாம திணறிக்கிட்டு இருக்குன்னு இந்த விவகாரத்துல, சிறுமி படுகொலை செய்யப்பட்ட இந்த விவகாரத்துல இந்த விஷயத்தை எதிர்கட்சியினர் கொண்டு வந்துட்டாங்க. டைரக்டா போலீஸ் மேல ஒரு தாக்கு முன்வைக்கப்படுதுன்னா அது கவர்மெண்ட்டை தாக்கிறதுக்கு சமம். இது போல விஷயங்கள் நடக்கிறப்ப போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்க உயர் அதிகாரிகள் இருப்பாங்களா, அவங்க செய்தியாளர்களை சந்திச்சு விளக்கம் கொடுப்பாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா கேரள போலீஸ் எஸ்பி ஒருத்தர் இப்ப என்ன சொல்லியிருக்காரு, புகார் வந்தது கடந்த வெள்ளிக்கிழமை நைட்டு 7:10 மணி வாக்குல, நாங்க எஃப்ஐஆரை போட்டது கரெக்டா 8 மணிக்கு. இந்த புகார் பதிவு பண்ணப்பட்ட அடுத்த 50 நிமிஷத்துக்குள்ளேயே நாங்க எஃப்ஐஆரை போட்டுட்டோம். சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் பார்த்து அவனை நாங்க அடையாளம் கண்டுபிடிச்சோல, இது நடந்து முடிஞ்சது கரெக்டா அதே நாள் நைட்டு 9:30 மணி வாக்குல. இப்படி இருக்கும்போது நாங்க எப்படிங்க சரியா செயல்படல, ஸ்பீடா செயல்படல அப்படின்னு சொல்ல முடியும் அப்படின்ற கேள்வி போலீஸ் தரப்புல இருந்து எழுப்பப்படுது.
அவனை கைது செய்யும் போது அவன் கையில குழந்தை இல்லை. எங்களுக்கு அங்கதான் மிகப்பெரிய அதிர்வே காத்துக்கிட்டு இருந்ததா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே சொல்லுது. ஒரு ஆபீசர் பேசுனதை கேட்டோம். இன்னொரு போலீஸ் ஆபீசர் கொச்சி ரேஞ்சோட டிஐஜி ஸ்ரீனிவாஸ், இவர் என்ன சொல்லியிருக்காரு, ஆலம் குற்றத்தை ஒத்துக்கிட்டானா, ஆனா அவன் கூட ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்கானா. என்னன்னா விசாரணையை திசை திருப்பறதுக்காகவே அவன் நிறைய பொய் சொல்லியிருக்கானா. ஆக்சுவலா குழந்தை யாருக்கிட்ட விற்கலா இல்லையா, அந்த பிஞ்சு உடம்பு சார்ந்து அவ்வளவு கொடுமை பண்ணி வச்சிருக்கால, இது வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அவன் இந்த ஒரு பொய்யவே சொல்லி வச்சிருக்கான். குழந்தைய நான் வித்துட்டு அது இதுன்னு சொல்லிட்டு. இந்த போலீஸ் டிபார்ட்மெண்டோட விசாரணை குழு இருக்குல்ல, இந்த கேஸ் சம்பந்தமா இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கவங்க, அவங்க கவனத்தை திசை திருப்ப இந்த வேலையை பார்த்து வச்சிருக்கானா. இதை சொல்றது டிஐஜி. இந்த ஆலமுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவுகள் செய்யப்பட்டிருக்கு. இவன் இப்போ 14 நாட்கள் ரிமாண்ட்ல இருக்கான். இந்த வழக்குல முக்கியமான சந்தேக நபர்களா 3 பேர் பார்க்கப்பட்டாங்க. இவனை தாண்டி இன்னும் 3 பேர். ஏன்னா இவன் குழந்தைய வித்துட்டதா சொன்னான் பாத்தீங்களா, அப்ப ஒரு நபரோடு நிக்காம, அந்த ஜக்கீரோடு நிக்காம இன்னும் 2 பேரையும் கூட கோத்து விட்டுருந்தான். அவங்கள இருக்காங்களா இல்லையானா கூட தெரியல. ஆனா அப்படி வாக்குமூலத்துல சொல்லியிருந்தான். இதுதான் போலீசாரை குழப்பி விட்டுச்சு ஆரம்ப கட்டத்திலேயே. இவன் சொன்னதை அடிப்படையாக வச்சு போலீசார் 3 பேரை விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்தாங்க. ஆனா அந்த 3 பேர்கிட்டையும் விசாரணை பண்ணி பாக்குறப்பதான் தெரியுது இந்த கேஸுக்கும் இந்த 3 பேருக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ அப்பதான் போலீசாரே முடிவு பண்ணியிருக்காங்க இவன் அவ்வளோ பொய் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் அந்த 3 பேர் இருக்காங்களா, அவங்கள மட்டும் போலீசார் விடுவிச்சுட்டாங்க. இந்த சிறுமியை அந்த நபர் அழைச்சிட்டு போனா பார்த்தீங்கன்னா ஆலம், இதை இந்த மார்க்கெட் பகுதியில் இருந்த ஒரு சிலர் பார்த்துருக்காங்களாம். அங்கே வியாபாரம் பண்றவங்க இது போல ஆட்கள் பார்த்துருக்காங்களாம். அந்த நேரில் பார்த்த சாட்சியங்கள் இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நபர்கிட்ட நாங்கள் கேட்டோங்க, யார் அந்த குழந்தை இந்த பக்கமாக அழைச்சிட்டு போற, அது கொஞ்சம் டேஞ்சரான ஏரியா வச்சு யாருமே இருக்க மாட்டாங்களே, நிறைய குடிமகன்கள் புரண்டிருக்க இடமாச்சு அது இதுன்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்களாம். அப்போ அந்த நபர் என்ன சொல்லியிருக்கானா, இல்லை என்னோட பொண்ணு தான், சும்மா நாங்கள் அப்படி சுற்றி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போயிருக்காங்க. இந்த விஷயத்த இப்ப மக்கள் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த விவகாரத்துல சிறுமியோட உயிர் பறிக்கப்பட்டிருக்குல்ல, இதுல யார் மேல பெரிய தப்பு இருக்குன்றத மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். It's up to you மக்களே. ஆக்சுவலா இந்த வழக்கு சார்ந்த ஒரு புகைப்படம் நம்மளை அளவே வச்சிடும் லிட்டரலா. இந்த ஒரு புகைப்படம் சொல்லலாம். இந்த ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல்ல தான் அந்த குழந்தையோட இறுதிச் சடங்கு நடந்திருக்குங்க. பீகாரை பூர்வீகமாக கொண்ட குழந்தை, ஆனால் கேரளால இறுதிச் சடங்கு. அங்கே கேரள மக்கள் அத்தனை பேரும் வந்திருந்தாங்க. ஆரம்பத்துல எல்லாமே நினைச்சது வெளிமாநிலத்தை சேர்ந்தவங்க இவங்களுக்குன்னு யார் இங்க தெரல போறான்னு நினைச்சிருக்காங்க. ஆனா ஒவ்வொரு செய்தி ஊடகத்திலையும் இந்த விவகாரம் பெருசா பேசப்பட பேசப்பட கேரளா முழுக்க இருக்க மக்கள் இந்த கேஸ் சார்ந்ததா ஃபுல்லா அப்டேட்ஸ்க்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுல அந்த குழந்தைக்கு நடந்த கொடுமைகள்லாம் வெளியே வந்துச்சு பாத்தீங்களா செய்திகளா. அதை பார்த்ததும் அங்க இருக்க மக்களை உடஞ்சிட்டு இருக்காங்க. நிறைய மக்கள், கேரள மக்கள் புடைசூட அந்த இறுதிச் சடங்கு நடந்து முடிஞ்சது. அதுவும் இந்த இறுதிச் சடங்குல எம்எல்ஏஸ், ஓகேவா, ஒருத்தர் மட்டும் இல்லைங்க, எம்எல்ஏஸ் சில பேர் வந்தாங்க, எம்பிஸும் வந்தாங்க, அண்ட் உள்ளூர் அரசியல் கட்சிகளை சேர்ந்த பல பேருமே அந்த இறுதிச் சடங்குல வந்து கலந்துகிட்டு இருந்தாங்க. இந்த இறுதிச் சடங்குல அரசியல்வாதிகள் சில பேர் கலந்துகிட்டு இருந்தான்னு சொன்னல, அது ஒரு நபர் தான் இவருங்க, காங்கிரஸ் எம்எல்ஏ அன்வர் சதத் அவர்கள். இவர் என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, எமோஷனலாக பேசியிருந்தாப்புல.
அந்த பிஞ்சு உடம்ப நான் பார்த்தப்ப உடஞ்சே போயிட்டேங்க. செத்து போய் அந்த குழந்தைய பார்த்தப்ப நான் உடஞ்சே போயிட்டேன். எனக்கு 2 மகள்கள் இருக்காங்க. அந்த மகள்கள் தான் ஞாபகம் வந்துட்டாங்க அந்த குழந்தையோட முகத்தை பார்க்குறப்ப. குழந்தைங்க பாதுகாப்பு தான் நம்ம மாநிலத்துக்கு முக்கியமான ஒரு தேவை. மீள முடியாத வழியில இப்ப நாம கேரள மக்கள் எல்லாம் இருந்துகிட்டு இருக்கோம். ஆனா இது போல ஒரு சம்பவம் இனிமேலும் நடக்காம இருக்கணும். ஸோ குழந்தைகள் பாதுகாப்பு சார்ந்து நாம இன்னும் அதிகமா சிரத்தை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப நான் சொன்ன பாத்தீங்களா, இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு ஷாக்கிங்கான இன்ஃபர்மேஷன் சொல்லட்டுமா? அந்த நபரையும் அந்த குழந்தையும் நேர்ல பார்த்ததா சொன்ன பாத்தீங்கன்னா, சில மக்கள், உள்ளூர் மக்கள், அந்த மார்க்கெட்டை சேர்ந்தவங்க, அவங்க சொல்லியிருக்க விஷயம் தான் இது. அதாவது அந்த பகுதியில் அந்த குழந்தை உள்ள போன பிற்பாடு, இந்த நபர் கூட போன பிற்பாடு இன்னும் சில நபர்கள் அங்க போயிட்டு வந்தாங்கன்னு சொல்றாங்க. பெரிய அளவுக்கு ஆள் நடமாட்டம் இல்லாத அந்த பகுதியில இந்த சிறுமி உள்ள அழைச்சிட்டு போகப்பட்ட பிற்பாடு சில பேர் அங்க போயிட்டு வந்திருக்காங்கன்னா உள்ள என்னதான் நடந்திருக்கும், அந்த குழந்தைக்கு என்னதான் நிகழ்த்தி இருப்பானுங்க? இந்த வழக்குல ஒருத்த மட்டும்தான் குற்றவாளியா, இல்லை இன்னும் சில பேர் இருக்கானுங்களா? இந்த ஒரு ஆதங்கம் தான் அடுத்து இந்த வழக்குல மிகப்பெரிய கேள்வியா எழுந்து நிற்குது. பார்க்கலாம். இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவனை எங்ககிட்ட ஒப்படைங்க அப்படின்ட்டு அங்க கேரள மக்கள் இருக்காங்களே, அவங்க வீரியமா முழக்கங்களை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க அவனை பிடிச்சி என்ன பண்ண போறீங்க, சிறையில தான் அடைக்க போறீங்க, இவன் இப்படிலாம் இருக்கக்கூடாது, இவன் சாவு கொடுமையா இருக்கணும், எங்ககிட்ட அவனை ஒப்படைங்கன்னு மக்கள் எல்லாம் அந்த அளவுக்கு கூக்குரல் எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த வெளி மாநிலங்களில் இருந்து ஒரு மாநிலத்துக்குள்ள வேலைக்காக வராங்க அப்படின்னா அவங்கள பத்தின பதிவுகள் எந்த அளவுக்கு பராமரிக்கப்பட்டுட்டு இருக்கு. ஆக்சுவலா கேரளால இந்த ஒரு வழக்கு நடந்துகிட்டு இருக்குல்ல, இதை பேஸா வச்சுதான் இந்த விழிப்புணர்வை அரசோட பார்வை கொண்டு போகணும்னு விரும்புற வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த கிரிமினல் பேக்ரவுண்ட் இருக்கிறவங்க உங்க மாநிலத்துக்குள்ள வராங்க அப்படின்னா விடுவீங்களா? இதை அரசு பண்ணிடுவாங்க. கிரிமினல் பேக்ரவுண்ட் இருக்கிற யாருக்குமே ஒரு குறிப்பிட்ட மாநிலத்துக்குள்ள வேலைக்காக நுழையறதுக்கு அனுமதி வழங்கப்படவே கூடாது. அப்பேற்பட்ட கிரிமினல் பேக்ரவுண்ட் இவனுக்கு இருக்குன்னு தெரிஞ்சிடுச்சுன்னா அவனை உள்ள விடாம இருந்துட்டாலே அவனால உருவாக போற அந்த கிரைம் ரேட்ஸ் எண்ணிக்கை இருக்கு பார்த்தீங்கன்னா அது வெகுவா குறைஞ்சிரும். ஆனா இந்த ப்ரொசீஜர் இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணப்படுதா இல்லை எல்லா மாநிலங்களையும்? இது பெரிய கேள்வியா இருக்கு. ஸோ ஒரு வெளி மாநில தொழிலாளர் இன்னொரு மாநிலத்துக்குள்ள வேலைக்கு போறாங்க அப்படின்னா அவங்களோட குற்ற பின்னணியை கண்டிப்பா ஆராய்ஞ்சே ஆகணும். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த குழந்தைங்க பாதுகாப்பு இருக்குல்ல, இது ஆக்சுவலாக இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப மோசமா இருக்குங்க. ஏன்னா சில ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இது போல செய்திகள் மாசத்துல ஒண்ணுன்ற மாதிரி தான் பிரேக் ஆகும். ஆனா இப்போ எடுத்துக்கிட்டீங்களா வாரத்துக்கு ஒண்ணுன்ற மாதிரி பிரேக் ஆகிட்டு இருக்கு. அதுவும் நினைச்சு பார்க்க முடியாத கொடூரத்தை அந்த பிஞ்சு உடம்பு சார்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. பெற்றோர் எந்த அளவுக்கு கவனமா இருக்கணும் குழந்தை வளர்ப்புல பாதுகாப்புல அப்படின்றதுக்கு கேரள சம்பவம் ஆகச்சிறந்த சான்று. ஸோ பெற்றோர்களே, குழந்தைங்களை எந்த அளவு உங்களால் பாதுகாப்பா வச்சுக்க முடியுமோ பாதுகாப்பா வச்சிருங்க. அலட்சியம் காட்டுற பெற்றோருக்கு குழந்தைன்ற ஒன்னே தேவையில்லை. புரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். கொஞ்சம் ஹாஷா சொல்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா இவ்வளோ தூரம் நாங்கள் ரிசர்ச் பண்றோம் பார்த்தீங்களா, அப்போ எங்களுக்கே மனசு வலிக்கும். பத்திரிகையாளர்கள் நாங்கள் என்னதான் அப்ரோச் பண்ணாலும் அந்த கான்டென்ட்டை ஒரு சில வழக்குகள் எங்களுக்கே ஊண்டை ஏற்படுத்தும், என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்கானு பாருன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட வழக்குகளை ஒன்று தான் இதுவும். இதில் தான் இந்த விஷயத்தை உங்களுக்கு ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேன். பாதுகாப்பாக குழந்தைய வளர்க்க திராணி இருந்தால் மட்டும் குழந்தைய பெற்றுக்குங்க, அப்படி இல்லைன்னா தயவு செஞ்சு பெற்றுக்காதீங்க. இதில் இன்னொரு விஷயமும் மனசில் தோணலாம், ஏன்பா நாங்கள் என்னதான் பாதுகாப்பாக குழந்தைங்களை வளர்த்தாலும் இது போல் ஒருத்தன் திடீர்னு உள்ளே வந்தால் நாங்கள் என்னப்பா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக நீங்கள் கேட்குற விஷயம் கரெக்டாக தான் இருக்குங்க. ஆனால் இது போல நபர்கள், வெளிநபர்கள், அவ்வளோ ஏங்க உங்கள் உறவினர்களே சொல்கிறேன், நிறைய குழந்தைங்களை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்துறது உறவினர்கள்னு நிறைய குற்றங்கள் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. ஸோ இதில் உறவினர்கள், உறவினர்கள் அல்லாதவங்க அப்படின்னா பிரிச்சே பார்க்க முடியாது. The third person அப்படின்ற ஒருத்தவங்க உங்கள் ஃபேமிலி கிட்ட நெருங்குறாங்க அப்படின்னாலே நீங்கள் உஷாராகுங்க. ஏன்னா குழந்தைக்கு என்ன தெரியும், பேரண்ட்ஸ் முதல்ல அலர்ட்டாக இருக்கணும். அதுக்காக தான் சொல்கிறேன், பாதுகாப்பாக வளர்க்குறது சம்மந்தமாக யோசிங்கன்னு சொல்லிட்டு. இந்த 5 வயது குழந்தையோட ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கலாம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.